ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB three D X பொக்லைன் சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லைன் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. லேட்டஸ்ட் கேபின் கொண்ட வண்டிங்க. ஒரிஜினல் டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் இந்த வண்டி இருக்குதுங்க. புக் நடப்புகள்னு பார்க்கும்போது இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே புக் நடப்புகள் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. ஒரு குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் ஃபுல் பட்டனுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு பின்பூசை எல்லாமே புதுசாக இப்போ தான் அடிச்சிருக்காங்க. இந்த பொக்லைன் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதனுடைய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பொக்லைன் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொக்லைன் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு பொக்லைன் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லைன் வண்டிய பூம் ஸ்டிக்லாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இருக்காதுங்க. பின்னு புதுசு குட் கன் குட் கண்டிஷனுங்க. பக்கெட்டு டீத்து குட் கண்டிஷனுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே இருக்காதுங்க. வண்டி வந்து தரமான பியூர் எர்த் ஒர்க்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா நல்லா ஒரிஜினலான கண்டிஷனில் தான் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரட்டாக தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.